அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான பதிவில் நம்முடைய உடம்பில் உள்ள அனைத்து நோய்களையும் தீர்த்து நம்முடைய உள்ளத்திற்கும் உடலுக்கும் ஆரோக்கியத்தையும் தெம்பையும் ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு நபிவழி மருத்துவத்தை தான் பார்க்க போகிறோம். அதாவது நிறைய ஹதீஸ்களில் காணப்பட்ட ஒரு சிறந்த பழத்தை பற்றிய சிறப்புகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு பழம் போதும் நம்மோட உடம்பில் இருக்கிற அத்தனை நோய்களும் தீர்வதற்கு. இதை பற்றிய ஹதீஸ்களை நம்ம பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் எந்த நோயையும் அதற்குரிய நிவாரணியை அருளாமல் இறக்குவதில்லை அப்படின்னு. அதாவது அல்லாஹ் தாலா ஒரு நோயை கொடுக்குறான், ஒரு நோயை உருவாக்குறான் அப்படின்னா அதற்கு முன்பாகவே அதற்குரிய நிவாரணத்தையும் அவன் உருவாக்கிடுவானாம். அதனால் நமக்கு என்ன நோய் வந்தாலும் சரி, நம்மோட உள்ளத்தில் ஒரு நோய் வந்தாலும் சரி, உடலில் ஒரு நோய் வந்தாலும் சரி, நம்ம அதை நினச்சி நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இதற்கான வழிமுறைகளை, இதற்கான நிவாரணிகளை நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நிறைய ஹதீஸ்களில் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை நம்ம தேடி பிடிச்சி அதை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னாலே நம்மோட நோய்களும் தீர்ந்துரும், நம்மோட மனதில் இருக்கக்கூடிய கவலைகளும் நீங்கிவிடும். அப்படிப்பட்ட நம்மோட உடலுக்கும் உள்ளத்திற்கும் தெம்பையும் சக்தியையும் தரக்கூடிய அந்த ஒரு சிறந்த பழம் என்ன, அதை பற்றிய ஹதீஸ்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அந்த பழம்தான் பேரிக்காய். பேரிக்காய்க்கு ஏராளமான சிறப்புகள் கொண்ட ஹதீஸ்கள் நமக்கு காணப்படுது. அந்த அளவு சிறப்பித்து கூறப்பட்டிருக்கு. அதாவது சர்க்கரை நோயிலிருந்து வயிறு சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களுக்குமே இதில் மருந்துண்டு, இன்னும் இதயம் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களுக்குமே இதில் தீர்வுண்டு அப்படின்னு நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு பழத்தை நம்ம வெறும் வயிற்றுல நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மோட உடம்பில் இருக்கக்கூடிய செல்கள் எல்லாமே புதுப்பிக்கப்படுதாம். இதனால் நம்முடைய நோய்கள் எல்லாமே நீங்கிருது. இது எப்படிப்பட்ட நோய்க்கு மருந்து அப்படின்னா நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய்கள், சர்க்கரை நோய்கள், இன்னும் இருதயம் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு இது ஒரு அருமருந்து. இன்னும் நம்மோட உடம்பில் இருக்கக்கூடிய உஷ்ணத்தை இது தணிக்குது. நம்மோட உள்ளத்திற்கு அமைதியை, நிம்மதியை ஏற்படுத்துது. ஏன்னா இன்றைக்கு நம்ம எல்லோருமே ஏதாவது ஒரு டென்ஷனில் இருப்போம், கோபத்தில் இருப்போம், இன்னும் ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி பயப்படக்கூடியவங்களாக இருப்போம். இதெல்லாமே மனநோய். இது சம்பந்தப்பட்ட நோய்களுக்கும் இந்த ஒரு பழம் நமக்கு நிவாரணத்தை கொடுக்குது. இன்னும் எந்நேரமும் நீங்கள் கவலையிலேயே இருக்கீங்க, பயத்தோடவே இருக்கீங்க, அழுதுகிட்டே இருக்கீங்க, மன அழுத்தத்தோடு இருக்கீங்க அப்படின்னா தினமும் இதில் ஒரு பழத்தை சாப்பிடுங்க, அல்ஹம்துலில்லான்னு சொல்வீங்க. இன்னும் நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஹதீஸில் சொல்லியிருக்காங்க, இதயம் வலுவடைய அதிகாலையில் வெறும் வயிற்றில் பேரிக்காய் சாப்பிட்டால் நெஞ்சடைப்பு, இதய கனம், இதய பலகீனம், மார்பு வலி நீங்கி இதயம் பலப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு சஹாபி அவங்க கேட்டிருக்காங்க, எந்த அளவு நமக்கு பலம் கிடைக்கும் அப்படின்னு கேட்டதற்கு நாற்பது மனிதருடைய பலத்தை அல்லாஹ் கொடுப்பான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு விஷயம் பாருங்க. இன்றைக்கு நம்ம எல்லோருமே ஏதாவது ஒரு நோயில் அவதிப்பட்டுட்டு இருக்கோம். இன்னும் உள்ளத்தினுடைய நோய் இல்லாதவங்க யாருமே இருக்க முடியாதுன்னு தான் சொல்லணும். சின்ன பிள்ளைகளுக்கு கூட மனக்கவலை இருக்குது, டென்ஷன் இருக்குது, மன அழுத்தம் இருக்குது. அதை எல்லாத்தையுமே நமக்கு நீக்கக்கூடியதாக இந்த ஒரு அருமையான பழத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்னும் இதயத்திற்கு இது பலத்தை கொடுக்குதாம். இதயம் தொடர்பான அனைத்து நோய்களுக்குமே இதில் மருந்து இருக்காம். இதுதான் நம்ம எல்லோருக்குமே இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தேவை அப்படின்னு நான் சொல்வேன். ஏன்னா நம்ம எல்லோருமே மனக்கவலையில் இருந்துகிட்ருக்கோம், நோயில் அழுந்திட்டுருக்கோம். இந்த இரண்டுமே இல்லாமல் நம்ம புத்துணர்ச்சியோட, ஆரோக்கியத்தோட, சக்தியோட, அதுவும் எப்படி நாற்பது மனிதனுடைய தெம்பும் சக்தியும் நமக்கு கிடச்சிருச்சு அப்படின்னா நம்ம தான் மகிழ்ச்சியான நபர், நம்ம தான் அதிர்ஷ்டசாலி. மற்ற பிரச்சனை எல்லாத்தையுமே நம்ம எளிதில் நம்ம சரி பண்ணிக்கலாம். ஆனால் உடல் சம்மந்தப்பட்ட, உள்ளம் சம்மந்தப்பட்ட நோய்களை நம்ம சரி பண்ணுறது அப்படிங்கிறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் கிடையாது. ஆனால் அந்த விஷயத்தவே இந்த ஒரு பழம் நமக்கு சமாளிக்குது அப்படின்னா இது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். இன்னும் தீர்க்க முடியாத நோய், மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நோய் உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது இருந்தது அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த பழத்தை வாங்கி நீங்கள் தினமும் வெறும் வயிற்றுல தொடர்ந்து நாற்பது நாட்கள் நீங்கள் கொடுத்துட்டு பாருங்கள். கண்டிப்பாக அந்த நோய் இருந்த இடம் தெரியாமல் போகும். இன்ஷா அல்லாஹ் இதை நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். பெரிய நோய்க்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இது நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுக் கொடுத்தது. எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களோட வீடுகளில் அன்றாடம் இந்த ஒரு பழத்தை தீர தீர வாங்கி வச்சுக்கோங்க. இதை சின்ன பிள்ளையிலேருந்து வயதானவர்கள் வரைக்கும் நீங்கள் தினமும் கொடுத்துட்டு வாங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன நோய் கூட வராது, காய்ச்சல் வராது, இன்னும் சளி பிடிக்காது, இன்னும் பசி எடுக்காமல் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் இது ஒரு அருமருந்தாக இருக்கும். இன்னும் வயதானவர்களுக்கு வரக்கூடிய அனைத்து நோய்க்கும் இதில் தீர்வு இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இதை தினமும் தொடர்ந்து வாங்கிட்டு வந்து வச்சு அன்றாடம் வெறும் வயிற்றுல ஒரு பழம் நீங்கள் சாப்பிட்டா போதும். உங்களோட உடம்புக்கும் மனதிற்கும் அல்லாஹ் நாற்பது மனிதனுடைய சக்தியையும் வலிமையையும் தெம்பையும் கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த பழத்தை சாப்பிடக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.